ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. மார்கழி மாதத்திற்கு மார்க சீர்ஷம் என்றொரு பெயரும் உண்டு. மார்க்கம் என்றால் வழி, சீர்ஷம் என்றால் தலை. இறைவனை அடைய ஆண்டாள் காட்டிய தலையாய வழி சரணாகதி. இதை திருப்பாவையின் 30 பாசுரங்களில் ஆணித்தரமாக எடுத்துரைக்கிறார் ஆண்டாள் நாச்சியார். தேவர்களின் பிரம்ம முகூர்த்த வேளையான இரவு பொழுதின் கடைசி பகுதியும் சூரியோதயத்திற்கு சற்று முந்தைய நேரமுமான 4 மணி முதல் 6 மணி வரையான பிரம்ம முகூர்த்த வேளையே மார்கழி மாதமாகும். இம்மாதத்தில் செய்யப்படும் தேவ ஆராதனை, வந்தனை, வழிபாடு என்றிவை மனத்தை நன்கு பண்படுத்த வல்லவைகளாகும். இம்மாதம் முழுவதும் இறைவனுக்கு அர்ப்பணித்து புலனடக்கம், கடவுள் வழிபாடு ஆகியவைகளோடு முழுதும் இணைக்கப்பட்டிருப்பதாலேயே மாதங்களில் நான் மார்கழி என்று அருளினார் கீதையில் கண்ணன். இன்று மார்கழி 17ஆம் நாள். இதோ திருப்பாவையிலிருந்து 17ஆம் பாசுரம்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். செம்பொன் கழலடிச் செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோரெம் பாவா.
இதன் பொருள், ஆடை, தண்ணீர், சோறு ஆகியவற்றை அள்ளி வழங்கும் வள்ளன்மையுடைய எம் தலைவனே நந்தகோபாலனே, எழுந்திருப்பாயாக. கொம்பு போன்ற இடையுடைய பெண்டிற்கு கொழுந்து போன்றவளே, எங்கள் குலத்திற்கு விளக்கமாயிருப்பவளே, எம் தலைவியே யசோதை பிராட்டியே, எழுந்திருப்பாயாக. வானத்தை கீறிச் சென்று உயர்ந்து வளர்ந்து உலகங்களை அளந்து கொண்ட தேவாதி தேவனே, கண்ணுறங்காமல் எழுந்திருப்பாயாக. சிவந்த பொன்னாலான கழல்களை அணிந்த பாதங்களை உடைய செல்வனே பலதேவனே, உன் தம்பி கண்ணனும் நீயும் உறங்காது எழுந்திருப்பீர்களாக. முந்தைய 16ஆம் பாசுரத்தில் கோயிலையும் வாயிலையும் காப்பவர்களின் இசைவு பெற்று நந்தகோபனின் அரண்மனைக்குள்ளே சென்ற ஆயர்பாடி பெண்கள் அங்கு நந்தகோபன், யசோதை, கண்ணன், பலராமன் ஆகியோரை எழுப்புவதாக இப்ப17ஆம் பாசுரம் அமைய பெற்றுள்ளது. ஒரு மரத்தில் கொழுந்தை பார்த்தே மரத்தின் செழுமையை உணர்ந்து கொள்ள முடியுமாம். ஆம், கொழுந்து கருகி இருப்பின் அம்மரம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறது.
இப்பாசுரத்தின் மூன்றாம் அடியில் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே என்று யசோதையை அழைக்கிறாள் ஆண்டாள் பிராட்டி. ஆயர்பாடியில் கண்ணனை பெற்ற மகிழ்ச்சியில் யசோதை திளைத்திருக்க, அவளை பார்த்து ஆயர்பாடியே மகிழ்ச்சியில் திளைத்திருப்பதாக ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்துகிறார். நாமும் அச்சுதா ஆயர்தம் கொழுந்தே என்று துதித்து அவன் அருளை பெறுவோமா? சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.